நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை கொண்டாடுறோம். ஆனா அவர் கூட INA ல இருந்த அத்தனை பேரோட வாழ்க்கையும் என்னாச்சுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? ஆனா Gandhiji கூட இருந்து போராடின அந்த முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேரோட வாழ்க்கை என்னாச்சுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த சம்பவம். சென்னை கலெக்டர் ஆஃபீஸ். கலெக்டர் அன்னைக்கு விடுப்புல இருந்தனால குறை தீர்ப்பு கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருந்தாரு. அப்போ டிஆர்ஓவா இருந்த Sagayam அவர்கள்.
ஐயா வணக்கம். என் பேர் சந்தானங்கய்யா.
வணக்கம், உட்காருங்க. சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அரசாங்கம் தான்யா என் பிரச்சனை. நான் நேதாஜியோட INA படையில் லெப்டினன்ட் கமாண்டண்டாக இருந்தேன். அதுவும் நேதாஜியோடைய தற்கொலைப்படை பிரிவின் தலைவராக இருந்தேங்கய்யா. வெள்ளைக்காரனோட இம்பாலில் நடந்த சண்டையில் என் கால் முட்டியில் குண்டடி பட்டுருச்சுங்கய்யா. என் தாத்தா burma காங்கிரஸ் தலைவராக இருந்தார். அப்போவே நேதாஜிக்கு ஐம்பது லட்சம் ரூபா வரைக்கும் இராணுவ செலவுக்கு கொடுத்துருக்காரு. இதெல்லாம் கூட செய்தியாக வந்திருக்குங்கய்யா. அந்த சண்டையில் எங்கள் அண்ணன் அப்பா எல்லாரும் செத்து போயிட்டாங்கய்யா. நான் மட்டும்தான்யா இப்போ உயிரோடு இருக்கேன்.
உங்களை மாதிரி தியாகிகளை பார்க்கறதே சந்தோஷந்தாங்கய்யா. நான் உங்களுக்கு என்ன உதவி பண்ணணும்?
ஐயா, burma சண்டைக்கு பிறகு நான் ஊருக்கு வந்துட்டேன். எங்கள் அப்பா கிட்ட உதவி வாங்கின ஒருத்தர் திண்டுக்கல் பசுமலையில் பெரிய பணக்காரராக இருந்தாருங்கய்யா. அவரை போய் பார்த்தேன். என் நிலைமையை பார்த்ததும், இந்த சொத்து முழுக்க உங்கள் தாத்தா கொடுத்தது. என் பண்ணையில் இருக்கிற விலை உசந்த சந்தன மரங்கள் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது டன் வரும்னு நினைக்கிறேன். ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் உத்தரவோட வெட்டி எடுத்துக்கங்க, நல்லா இருங்க அப்படின்னு சொன்னாருங்கய்யா. நானும் அப்போவே டிஎஃப்ஓவாக இருந்த ராமச்சந்திரங்கிட்ட அனுமதி வாங்கி சந்தன மரங்களையெல்லாம் கூறு போட்டு வெட்டி குடோனில் எடுத்து வச்சேங்கய்யா. ஆனால் அன்னைக்கு வனத்துறை அமைச்சராக இருந்தார் பாருங்க, அவர் என் அனுமதி இல்லாமல் நான் வெட்டி வச்சிருந்த சந்தன மரத்தையெல்லாம் களவாடிட்டு போயிட்டாருங்கய்யா. அதிர்ச்சியாக இருந்துச்சு. உடனே கவர்னர் பிரபுதாஸ் பட்வாரிக்கு தந்தி போட்டேன். எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்கய்யா. நீதிமன்றத்தில் வழக்கு போட்டேன். வட்டியை முதலுமா எனக்கு முந்நூறு கோடி மேலே தரணும்னு உத்தரவு போட்டாங்க. ஆனால் அமைச்சரோட ஆளுங்க பேரந்தான் பேசுகிறாங்க. வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து போராடி வந்த நான் இவங்ககிட்ட இத்தனை வருஷமாக இன்னும் போராடிக்கிட்டு இருக்கேங்கய்யா. என்னால் முடியலையா. பெரம்பூரில் இருக்கிற என் வீட்டுக்கு வெள்ளையடிக்க கூட காசு இல்லையா. வயசும் அதிகமாயிடுச்சுங்கய்யா. எனக்கு பேர பிள்ளைங்களுக்கு எதுவும் பண்ண முடியலைங்கய்யா. அந்த பணத்தில் கொஞ்சத்தையாவது வாங்கி தர சொல்லுங்கய்யா.
விடுதலை போராட்ட தியாகி சந்தானத்தோட பேப்பர்களை வாங்கி ஆய்வு செய்த Sagayam அவர்கள்,
ஐயா, இப்படி ஒரு தகவலை கேட்கவே அதிர்ச்சியா இருக்கு. நான் என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறேன். உங்களை மாதிரி தியாகிகள் தான் இந்த நாட்டை ஆண்டு இருக்கணும். யார் யாரோ ஆண்டுகிட்டு இருக்காங்க. தியாகம்னு சொல்றதே இப்போ தப்பான வார்த்தையாக மாறிடுச்சு. கவலைப்படாதீங்க. ஆமாம், இப்போ நீங்கள் எப்படி வீட்டுக்கு போவீங்க?
ஐயா, டவுன் பஸ் இருக்குங்கய்யா. நான் அதில் ஏறி வீட்டுக்கு போயிடுவேங்கய்யா.
பஸ்ஸில் வேண்டாம். டிரைவர், இங்கே வாங்க.
ஐயா சொல்லுங்க ஐயா.
என் காரில் டீசல் நிரப்பிடுங்க. ஐயாவை ஊரெல்லாம் சுற்றி காட்டிட்டு பொறுமையாக கொண்டு போய் விடுங்க.
ஆ சரிங்க ஐயா.
தப்பு பண்ணுறவங்கெல்லாம் சைரன் வச்ச காரில் சுற்றுறாங்க. நாட்டை காப்பாற்ற குண்டடிப்பட்ட உங்களுக்கு அரசாங்க பஸ் பயணம். இந்த நாடு கேவலமாக போகிறதுக்கு இதெல்லாம் தான் காரணம். ஐயா, இந்த கார் பயணம் கூட தேசத்தை காத்த உங்களுக்கு என்னால் முடிஞ்ச சின்ன உதவி தான்.
சரிங்கய்யா, போயிட்டு வர்றேன். ரொம்ப நன்றிங்கய்யா.
அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம கார் வரைக்கும் தியாகி சந்தானத்தை கூட்டிட்டு போய் அவர் கார்ல ஏறினதும் சல்யூட் அடிச்சு அனுப்பி வச்சாரு Sagayam அவர்கள். வெள்ளைக்காரங்க கிட்ட இருந்து நம்ம நாட்டை தியாகிகள் காப்பாத்துனாங்க. ஆனா கொள்ளைக்காரங்கள்ட்ட இருந்து நம்ம நாட்டை எப்படி காப்பாத்த போறோம்?